அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். தமிழக முஸ்லிம் ஜமாஅத் மற்றும் SSF daily one ஹதீஸ் கிளாஸ் நம்பர் 2454. மனதில் வைக்கும் கோபம். சங்கையான சையதுனா அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ். அல்லாஹுவின் திருத்தூதர் நபியுல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இய்யாக்கும் வசூஅ தாத்தில் பைன், உங்களுக்கு மத்தியில் கோபத்தை வைத்து நடப்பதை விட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். ஒருவருக்கொருவர் கோபத்தை வைத்து நடப்பது, எதிர்ப்புடன் நடப்பது, வைராகியத்துடன் நடப்பது இது ஒருபோதும் கூடாது. அவ்வாறாக இருப்பதை விட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். காரணம், ஃபஇன்னஹல் ஹாலிகா, அது தீனை இல்லாமலாக்கிவிடும். ஒருவருடைய தீனை இல்லாமலாக்க, அவருடைய மார்க்கத்தை இல்லாமலாக்க இது மிகப்பெரிய காரணமாகும். திருமதியில் 2508வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பிற்குரியவர்களே, ஒருவர் மீதுள்ள கோபம், முஸ்லிம்கள் கோபம் வைப்பது என்பது ஒருபோதும் கூடுமானது அல்ல. இறைவனுக்காக கோபம் வைத்தல், இறைவனுக்காக நேசம் வைத்தல், அவ்வாறாகத்தான் முஸ்லிம்கள் இருக்க வேண்டும். ஒருவரின் மீது ஏதாவது ஒரு மனஸ்தாபமோ அல்லது கோபமோ ஏற்பட்டுவிட்டால் அதை சொல்லி தீர்க்க முடிந்தால், அதை பற்றி பேசி தீர்க்க முடிந்தால் உடனடியாக அதை தீர்த்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு அவர் மீதுள்ள கோபத்துடன் நடந்து சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து இருந்து அந்த சந்தர்ப்பம் கிடைத்தவுடன் அதற்குண்டான அவனுடைய செல்வத்தையோ அவனுடைய கண்ணியத்தையோ அவனுடைய மற்றுள்ள ஏதாவது உடைமைகளையோ இல்லாமலாக்குவதற்கு நாம் ஒருபோதும் இந்த கோபம் வைத்தவன் முயற்சி செய்யக்கூடாது. அது இயல்பாகவே ஒரு மனிதனுக்கு ஏற்படும். அவன் என்னிடத்தில் வரட்டும், நான் அப்போது அவனை பார்த்து கொள்கிறேன். இப்படியெல்லாம் பல நபர்களும் இருப்பதுண்டு. ஒருவருக்கொருவர் கோபம் வைத்து வைராகியத்துடன் இருந்து அதன் காரணமாக அந்த நபரை, நாம் கோபம் வைக்கக்கூடிய நபரை பழி வாங்குதல் நம்முடைய தீனை இல்லாமலாக்கிவிடும். தீனையே இல்லாமலாக்கிவிடும் சொன்னால் அந்த நபரில் உள்ள அந்த மார்க்கப்பற்று போய்விடும். அதன் காரணமாக அவன் நரகத்தில் சென்று விடுவான். ஆக யாரிடமும் கோபமும் வெறுப்பும் வைராக்கியமும் ஒருபோதும் கூடாது. இது முஃமினுடைய பண்பு அல்ல. அல்லாஹு தஆலா நம்ம எல்லோரையும் நேசத்தில் வாழ வைத்து அவனுடைய அந்த நேசத்திலாக மரணிக்கச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.